அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் 1028. தலைப்பு இறை தூதர்கள் தொடர் 97. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, வழிகேடுகள் நேர்வழியைப் போல் அழகாக்கி காட்டப்பட்டு அதன் வழியிலே நடந்து அந்த வழிகேட்டிலேயே வாழ்ந்து வழிகேட்டிலேயே மரணிப்போர் ஏராளமாக இருக்கின்றார். நாம் சரியான பாதையில் தான் இருக்கிறோம், ஹிதாயத்திலே தான் இருக்கின்றோம் என்று நினைத்து வழிகேட்டை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களை ஷைத்தான் அழகாக்கி காட்டி அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள் உலகிலே அன்றும் இன்றும் இனி வரவும் செய்வார்கள். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்பி வருகின்றார்கள். திரும்பி வந்து தன்னுடைய சகோதரிடம் கேட்கின்றார். கால யா ஹாரூன் மா மனஅக இத் ரஅய்தஹும் தல்லு. மூசா திரும்பியதும் தம் சகோதரரிடம், ஹாரூனே, இவர்கள் வழிகெடுகிறார்கள் என்று நீங்கள் கண்டபோது அவர்களுக்கு போதனை செய்து திருத்துவதில் நின்றும் உங்களை தடை செய்தது எது என்று கேட்டார். அதற்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் என்னை பின்பற்றிருக்க வேண்டாமா? அவ்வாறு செய்வதை என்ன தடுத்தது? நீங்கள் என் கட்டளையை மீறினீர்களா? இதற்கு ஹாரூன், என் தாயின் மகனே, என் தாடியையோ என் தலைமுடியையோ பிடித்தெழுக்காதீர்கள். பனி இஸ்ராயல்களிடையே நீங்கள் பிரிவினை உண்டாக்கி விட்டீர்கள். என் வார்த்தைக்காக நீங்கள் காத்திருக்கவில்லை என்று நீர் கூறுவீரோ என நிச்சயமாக நான் அஞ்சினேன் என்று ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அதோடு இன்னொரு வசனத்திலே சொல்லப்படுகிறது, அவர்கள் என்னை கொல்லவும் முற்பட்டு விட்டார்கள், ஆகையினால் நான் அவர்கள் செய்வதை தடுக்காமல் விட்டுவிட்டேன் என்றும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். இதற்கெல்லாம் காரணம் யார்? காரணமானவன் சாமிரி. அந்த சாமிரியை அழைத்து மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள். கால ஃபமா ஹத்புக யா சாமிரி. அதற்கு மூஸா அலைஹிஸ்ஸலாம், சாமிரியே, உன் விஷயம் என்ன என்று கேட்டார். அவர்கள் காணாத ஒன்றை நான் கண்டேன். சாமிரி சொல்கிறார், அவர்கள் காணாத ஒன்றை நான் கண்டேன். ஆகவே நான் அந்த தூதர் காலடியிலிருந்து ஒரு பிடி மண்ணை பிடித்து அதை அந்த மாட்டின் வாயிலே எறிந்தேன். அவ்விதம் செய்வதை என் மனம் எனக்கு அழகான செயலாக காட்டியது என சாமிரி பதில் சொன்னான்.
அப்பொழுது மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனை பார்த்து சபிப்பாக சபித்து, நீ இங்கிருந்து போய்விடு, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எவரை கண்டாலும் என்னை தீண்டாதீர்கள் என்று சொல்லி தெரிவதுதான் உனக்குள்ள மறுமையில் நிச்சயமாக உனக்கு வாக்களிக்கப்பட்ட வேதனையும் உண்டு, அதை விட்டும் நீ தப்ப மாட்டாய். மேலும் நீ தரிபட்டு ஆராதனை செய்து கொண்டிருந்தாயே அந்த நாயனை இறைவனை பார், நிச்சயமாக அதனை சுட்டெரித்து பின்னர் சாம்பலாக்கி அதை கடலில் பறத்து விடுவேன் என்றும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, சாமிரி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விரட்டிய பிறகு அவன் போகிறான். போகின்ற வழிகளிலெல்லாம் அவனுக்கு பசி ஏற்படுகிறது, தாகம் ஏற்படுகிறது. அவன் பசிக்கிறது என்று சொன்னவுடன் பரிதாபப்பட்டு யாராவது ஏதாவது உணவோ அல்லது குடிப்போ கொண்டு வந்தால் என்னை பின்பற்றாதீர்கள், என் சொல்லை கேட்காதீர்கள் என்றே விரண்டோடுவான். இவ்வாறாக அவன் பசியோடு தாகத்தோடு பசி தாகம் என்று புலம்பியபடி எவராவது எதையாவது அவனுக்கு கொண்டு வந்தால் அதை வாங்காமல் என்னை பின்பற்றாதீர்கள், என்னை தொடராதீர்கள் என்று சொல்லி சொல்லியே அவன் இவ்வுலக வாழ்க்கையில பசியோடும் தாகத்தோடும் இழிவு தரும் மரணத்தை அவன் சந்தித்தான். ஆகையினால் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த காளைக்கன்றை சுட்டெரித்து அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கி கடலிலே பறத்து விட்டார்கள். இவ்வாறு உண்மை அந்த பனி இஸ்ராயல்களுக்கு தெரிந்த பிறகு அவர்கள், ஆகா, நாம் தப்பு செய்து விட்டோம், அல்லாஹ் அல்லாததை அல்லாஹ் என்று நினைத்து வணங்கிவிட்டோம் என்று அவர்கள் கை சேதப்பட்டார்கள். இன்னமா இலாஹுக்கும் அல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லா ஹு வசிஅ குல்ல ஷைஇன் இல்மா. உங்களுடைய நாயன் அல்லாஹ் ஒருவன் தான், அவனை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் இறைவன் வேறில்லை. எல்லா பொருட்களிலும் ஞானத்தால் அவன் விசாலமானவனாக இருக்கின்றான் என்றும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். இவ்வாறு அவர்கள் வழிகிட்டு ஒரு தூதர் நியமிக்கப்பட்டிருந்தும் அந்த தூதருடைய சொல்லை கேளாமல் மூசா வரும் வரையில் இதைத்தான் நாங்கள் வணங்குவோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வழிகேடு சாமிரியால் அவர்களுக்கு அழகாக்கப்பட்டது, ஷைத்தானால் அவர்களுக்கு அழகாக்கப்பட்டது. ஆகவே உண்மை சத்தியத்தை என்றென்றும் பற்றி பிடிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். சிறிய சபலம் கூட நம்மை நேர்வழியை விட்டும் தடுத்துவிடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.